Hi friends, welcome to TR VLOGS. நான் உங்கள் சகோதரி தேன்ராணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கத்திரிக்காவும் வெண்டைக்காயும் போட்டு ஒரு புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. கத்திரிக்காய் வெட்டி வச்சுருக்கேன். அதே மாதிரி வெண்டைக்காய் கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யலான்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சு குழம்பு தாளிக்கிறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயிட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம வந்து கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சம் கடுகு நல்லா பொரியுது. இப்போ நம்ம கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்க்கும் போது ரொம்ப வாசனையாக இருக்கும். அடுப்பு சிம்மில் வச்சுக்குவோம். வெந்தயம் பொரியும் போதே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்த உடனே நம்ம வந்து வெட்டி வச்சிருக்க வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை மூணையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம வதங்கிறதுக்கு. இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து வதக்கி விட்டுடலாம். நல்லா நல்லா வதங்கட்டும். ஒரு தட்டு போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சோம்னா தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடும். மூடி வைப்போம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா வதங்கி இருக்கு. இப்போ வந்து நம்ம வெண்டைக்காயை சேர்த்து நல்லா வதக்கிடலாம்.
வெண்டைக்காய் நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. வதங்கட்டும், எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதங்கினா தான் நல்லாயிருக்கும். இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கட்டும், வதங்கிருக்குது. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் நல்லா வதக்கி விடுவோம். நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் நான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இந்த அளவு தான். உங்களுக்கு எப்படி காரம் தேவையோ நீங்கள் அந்த மாதிரி சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள், இதெல்லாம் நல்லா சேர்த்து கிளறி விட்டுடலாம். எண்ணெயிலே வதக்கினா இந்த தூள்லாம் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும், அதனால தான். ஆனால் அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. இப்போ நல்லா எல்லாத்தையும் ஒன்று பட கிளறியாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த காயெல்லாம் வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். அதுக்கப்புறம் புளியை சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ புளி சேர்த்தாக்கா காய் அவ்வளோ சீக்கிரம் வேகாது. அதனால் இந்த காய் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் புளி ஊற்றும் போது நமக்கு தேவையான குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இது வேகட்டும், அப்படியே மூடி வைப்போம். இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா காயெல்லாம் வெந்திருக்கு. இப்போ நம்ம புளி தண்ணியை கரைச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு புளிப்பு எந்த அளவுக்கு தேவையோ ஊற்றிக்குங்க. ரொம்ப புளிச்சாலும் நல்லா இருக்காது. அதனால் திட்டமாக ஊற்றிக்கிட்டா தான் நல்லாயிருக்கும். உப்புலாம் பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
இப்போ நல்லா மூடி போட்டு ஒரு கொதி வரட்டும், பார்க்கலாம். வாங்க திறந்து பார்ப்போம். இப்போது நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த ஓரத்தெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஒரு நல்ல சூப்பரான புளிக்குழம்பு செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்டுடுங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம சீக்கிரம் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.